على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துவித்த நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று பின்பற்றி நடந்த அன்னாரது குடும்பத்தவர்கள், தோழர்கள், அந்த தூய வழியில் எவர்களெல்லாம் பயணித்தார்களோ, பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, பயணம் செய்யவிருக்கின்றார்களோ அந்த அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரியவர்களே, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது சஹீஹுல் புகாரி என்ற அந்த நூலை பதுஉல் வஹி என்ற பாடத்தை கொண்டு ஆரம்பித்து கிதாபு தவ்ஹீத் என்ற பாடத்தை கொண்டு நிறைவு செய்கிறார்கள். வஹியுடைய அந்த அடிப்படையாக எது திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அத்தௌஹீத், ஏகத்துவம், ஓரிரை கொள்கை. அல்லாஹ்வால் இந்த உலகத்துக்கு வழங்கப்பட்ட மாபெரும் கட்டளையாக தௌஹீத் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மகத்தான கட்டளை. இஸ்லாம் என்ற இந்த வார்த்தைக்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லும்போது சொல்வார்கள், அல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பித்தௌஹீத் வன்கியாது லஹு பித்தாஆ வபராஅத்து ஷிர்கி வ அஹ்லி. இஸ்லாம் என்றால் தௌஹீதை கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதலாகும். ஒருவன் தௌஹீதை விட்டுவிட்டு வேறு எதன் மூலம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாலும் எந்த பயனும் இல்லை. எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் என்பதில் முதன்மையானது தௌஹீத், ஏகத்துவம். இன்றைய இந்த ஹுத்பாவின் ஊடாக தௌஹீதின் சில நன்மைகளை அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்ற இந்த நற்செய்தியை பாருங்கள். அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன்.
எவர்கள் ஈமான் கொண்டு நம்பிக்கை கொண்டு தங்களுடைய ஈமானில் நம்பிக்கையில் அநியாயத்தை துல்மை கலக்கவில்லையோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்ற இந்த நற்செய்தி யாருக்கு கிடைக்கிறது என்றால், எவர்கள் தங்களுடைய ஈமானில் ஷிர்கென்ற அந்த துல்மை கலக்கவில்லையோ, இணை வைத்தல் என்ற அந்த அநியாயத்தை யார் கலக்கவில்லையோ, எவர்கள் ஹுனஃபாக்களாக, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல் குர்ஆனில் வர்ணிக்கின்றானே, ஹனீஃபன் என்று வர்ணிக்கிறானே, அப்படியான ஹுனஃபாக்களாக யார் வாழ்ந்து மரணிக்கின்றார்களோ, யார் இந்த பூமியிலே வாழ்வார்களோ அவர்களுக்குத்தான் அல் அம் பாதுகாப்பு. அடுத்து அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்ற இந்த நற்சான்றிதழை வழங்குவது படைத்த ரப்புல் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, எமது ஈமானில் நாம் ஒருபோதும் ஷிர்கை கலந்துவிடக்கூடாது. ஈமானில் நாம் உறுதியானவர்களாக உறுதிமிக்கவர்களாக இருக்க வேண்டுமா? அதில் நாம் ஒருபோதும் ஷிர்கென்ற உண்மை கலந்துவிடக்கூடாது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் போது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்ம இஸ்தகாமு என்ற வசனம், இந்த வசனத்துக்கு அவர்கள் விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், இவர்கள் அல்லாஹுவை ரப்பென்று கூறி அதில் இஸ்திகாமத்தாக இருந்தார்களோ, அதில் உறுதியாக இருந்தார்களோ என்பதற்கு விளக்கம் சொல்லும் போது அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது தங்களுடைய அந்த ஈமானில் சிறுக்கை கலக்காதவர்கள், தங்களுடைய ஈமானில் சிறுக்கை கலக்காதவர்கள் என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, எனவே அந்த அடிப்படையிலே நாம் இந்த தௌஹீதினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பை இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எமக்கு பாதுகாப்பு வேண்டுமா? நாம் நேர்வழியில் இருப்பவர்கள் என்ற அந்த நற்சான்றிதழ் வேண்டுமா? நாம் நமது ஈமானில் சிறுக்கை கலந்துவிடக்கூடாது. இரண்டாவது அருமை சகோதரர்களே, ஏகத்துவத்தில் உறுதியாக பயணிப்பவர்கள், இந்த தௌஹீதில் நிலையாக இருப்பவர்கள் பெறுகின்ற அந்த நற்செய்திகளில், அவர்கள் பெறுகின்ற நட்பாக்கியங்களில் இந்த குர்ஆனுடைய வசனத்தை பாருங்கள். சூரத்துல் அன்பியா 87, 88 ஆகிய வசனங்கள். ஃபனாதா ஃபில் ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம் வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல இருள்களுக்குள் இருந்து அழைக்கின்றார்கள். அந்த அழைப்பை படைத்த ரப்பை தவிர வேறு யாரும் செவியேற்க முடியாது, வேறு யாரோடும் அவருக்கு தொடர்பை ஏற்படுத்த முடியாது, வெளி உலகோடு எந்த ஒரு தொடர்பையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு மிக நெருக்கடியான நிலையில் இருக்கிறார். மிக நெருக்கடியான நிலையில் இருக்கிறார். அந்த நேரத்திலே அந்த நெருக்கடியிலிருந்து படைத்த ரப்பை தவிர வேறு யாரையும் அவரை விடுவிக்க முடியாது, வேறு யாரும் அவரை விடுவிக்க முடியாத. அருமை சகோதரர்களே, அந்த நேரத்தில் அவருக்கு பயனளித்தது தவ்ஹீத். அவரை அந்த நெருக்கடியிலிருந்து விடுவித்தது தவ்ஹீத். அவரை அந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாத்தது தவ்ஹீத். லா இலாஹ இல்லா அன்த் என்று தான் ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பிப்பது லா இலாஹ இல்லா அன்த். அவர் நேரடியாக தனது பிரச்சனையை சொல்லவில்லை. நான் இப்படி ஒரு நெருக்கடியில் சிக்கிவிட்டேன் என்று நேரடியாக தனது பிரச்சனை அவர் அங்கு அல்லாஹ்விடத்தில் முறைப்படவில்லை. மாறாக அவர்கள் சொல்வது லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நறுமை சகோதரர்களே, எது விடுவிக்கும்? தவ்ஹீத். நெருக்கடிகள் நமக்கு உதவுவதற்கு யாருமே இல்லாத அந்த சந்தர்ப்பத்தில் நம்மை விடுவிக்கக்கூடியது தவ்ஹீத். என் அருமை சகோதரர்களே, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நீதான் தூய்மையானவன், பரிசுத்தமானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிட்டேன். நறுமையான சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உறுதியாக நம்பினார்கள், எனது இந்த அழைப்பை நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்பான், நிச்சயமாக இந்த அழைப்பை எனது ரப் செவியேற்பவனாக இருக்கிறான். நபிமார்களுடைய துஆவில் நீங்கள் இதை பார்க்கலாம். எப்படி சொல்வார்கள்? இன்ன ரப்பி லசமீஉத் துஆ, நிச்சயமாக எனது இறைவன் பிரார்த்தனையை செவியேற்பவனாக இருக்கிறான். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான் ஃபஸ்தஜப்னா லஹு. அந்த விடிவு அவருக்கு எப்படி வந்தது என்று பாருங்கள். அல்லாஹ் அந்த நெருக்கடியிலிருந்து அவரை எப்படி விடுவிக்கிறான் என்று பாருங்கள். ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் அதை ஏற்றுக்கொண்டோம், அவரது அந்த அழைப்புக்கு நாம் பதிலளித்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
மினல் கம், அந்த நெருக்கடியிலிருந்து நாம் அவரை பாதுகாத்தோம். அடுத்து சொல்கிறான், வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறுதான் நாம் மூமின்களை பாதுகாப்போம். மூமின்கள் இந்த உறுதியோடும் தௌஹீதில் இந்த அளவு உறுதியோடும் படைத்த ரப்பின் மீது இவ்வளவு நம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒவ்வொரு மூமினையும் அல்லாஹ் விடுவிப்பதாக, நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பதாக இந்த குர்ஆனுடைய வசனத்தில் வாக்குறுதி அளித்திருக்கிறான் என் அருமை சகோதரர்களே. எனவே தௌஹீத், ஏகத்துவம், இது என்ன செய்யும்? எம்மை நெருக்கடியிலிருந்து காக்கக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருகிறதா, உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நெருக்கடி வருகிறதா, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ்தான் அல்லாஹ்தான் எனது ரப். அழுத்தி சொல்லுங்கள், அழுத்தமாக சொல்லுங்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி, அல்லாஹ்தான் அல்லாஹ்தான் எனது ரப், லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன். என்ன நெருக்கடி வரலாம், துன்பம் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நான் அந்த படைத்த ரப்புக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன். இது உங்களை விடுவிக்கும். அந்த நெருக்கடியிலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து இது உங்களை விடுவிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி அவர்களுக்கு நெருக்கடிகள் வரும்போதெல்லாம் என்ன சொல்வார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதில் எல்லாவற்றிலும் லா இலாஹ இல்லல்லாஹ். எனவே அருமை சகோதரர்களே, ஒரு அடியானை எல்லா கஷ்டங்கள், நெருக்கடிகள், துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கக்கூடியது தௌஹீத். அடுத்ததாக இதில் நாம் பார்க்கலாம் என் அருமையான சகோதரர்களே, இந்த தௌஹீத், இதனுடைய ஏகத்துவத்துடைய நன்மைகள், அதில் உள்ளத்துக்கு நிம்மதி அளிக்கக்கூடியதாக தௌஹீத் இருக்கிறது. உள்ளத்துக்கு நிம்மதி தரக்கூடியதாக ஏகத்துவம் இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். அந்த நாள் செல்வமோ பிள்ளைகளோ பயனளிக்காத நாள். இந்த உலகத்தில் செல்வத்தை வைத்து அவன் விரும்பியதை சாதிக்கலாம். அவனது குழந்தைகளை பிள்ளைகளை வைத்து அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவன் விரும்பியதை சாதிக்கலாம். ஆனால் மறுமை இருக்கிறதே, அந்த மறுமை இவைகள் பயனளிக்காத நாள். இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், எவர் ஈடேற்றமான உள்ளத்தோடு வருவாரோ என் அருமையான சகோதரர்களே, அந்த ஈடேற்றமான உள்ளம் அதுதான் அங்கு பயனளிக்கப் போகிறது. எனவே ஈடேற்றமான உள்ளத்துக்குரிய முதல் தகுதியாக அறிஞர்கள் சொல்வது, அந்த உள்ளம் ஷிர்கை கொண்டு மாசுபடுத்தப்பட்டிருக்க கூடாது. அது ஷிர்கிலிருந்து சலீமாக ஈடேற்றம் பெற்றதாக இருக்க வேண்டும். தவ்ஹீத் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் அது உறுதியாக இருக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இந்த ஏகத்துவத்தோடு தௌஹீதோடு நீங்கள் செய்கின்ற அணுவளவு நன்மையும் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும் இல்லையா? நீங்கள் ஏகத்துவம் தௌஹீதை நிலைநாட்டியவராக ஈமானோடு நீங்கள் செய்கின்ற ஒரு அணு அளவு அமலும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இந்த தௌஹீத் இல்லாமல் ஒருவன் மலை அளவுதான் அமல்களை செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த மதிப்பும் இருக்காது, எந்த மதிப்பும் இருக்காது. இதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என் அருமை சகோதரர்களே. இதுதான் இதனுடைய மிகப்பெரிய பெருமதியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்கின்ற ஒரு அற்ப அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவனுடைய உள்ளத்தில் தௌஹீத் இருக்குமாக இருந்தால். அது இல்லையா, அவன் இந்த பூமியுடைய அளவுக்கு தான் நன்மைகளை செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட மாட்டாது. எனவே நறுமையான சகோதரர்களே, இதனுடைய இன்னும் சில சிறப்புகளை எனது இரண்டாவது உரையில் நான் நினைவுபடுத்துகிறேன் என்று கூறி முதல் உரை நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹு லி வலக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரியவர்களே, இதில் உங்களுக்கு அடுத்ததாக சொல்ல விரும்புகின்ற செய்தி, ஏகத்துவத்தை எவர்கள் நிலைநாட்டினார்களோ, ஏகத்துவத்திலே வாழ்ந்து மரணித்தார்களோ, அவர்கள் நாளை மறுமையில் விசாரணையின்றி சுவனம் செல்கின்ற அந்த மகத்தான சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனது உம்மத்தில், எனது சமுதாயத்தில் 70,000 70,000 பேர் கேள்வி கணக்கின்றி சுவர்க்கம் நுழைவார்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் தனது வீட்டுக்குள் நுழைந்து விடுகிறார்கள். சஹாபாக்கள் அவர்கள் யாராக இருக்கும் என்று தங்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறார்கள். அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதரை தோழமை கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் இல்லை, அவர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், அவர்கள்தான் இஸ்லாத்திலே வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காதவர்கள் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் வந்து நீங்கள் எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், அதற்குரிய தகுதியை பெறக்கூடியவர்கள் யாரென்றால் ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன், அவர்கள்தான் ஓதி பார்க்குமாறு பிறரிடம் கேட்காதவர்கள். அதே போன்று வலா யக்தபூன், நெருப்பால் சூடிட்டு சிகிச்சை செய்து கொள்ளாதவர்கள். அதே போன்று வலா யததையரூன், பறவை சகுனம் பார்க்காதவர்கள். பொதுவாக சகுனம் இதற்குள் வந்துவிடும், சகுனம் பார்க்காதவர்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து செயல்படக்கூடியவர்கள். தங்களுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் படைத்த ரப்பிடம் ஒப்படைத்து உறுதியான நம்பிக்கையிலே செயல்படக்கூடியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, தௌஹீதை பாதிக்கக்கூடிய எதையும் நானும் நீங்களும் செய்யக்கூடாது. ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை பாதிக்கக்கூடிய, அதற்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எதையும் நாம் செய்யக்கூடாது. ஏன்? அது நமது நாளை மறுமையுடைய சிறப்புகளை எல்லாம் பாதித்துவிடும். நாளை மறுமையில் நமக்கு கிடைக்கவிருக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு விடயம். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் தௌஹீத் ஏகத்துவத்தில் உறுதியாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அறிஞர்கள் குர்ஆனில் ஒரு வசனம் வரும், யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனூ பில் கௌலி ஸாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா என்ற வசனத்திலே ஓதக்கூடிய ஒரு துஆ இருக்கிறது. யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனூ பில் கௌலி ஸாபித், அல்லாஹ் மூமின்களை உறுதியான வார்த்தையை கொண்டு அவர்களை பலப்படுத்துவான் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். இந்த வசனத்தை அறிஞர்கள் கடந்து செல்கின்ற போது எப்படி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள் என்றால், அல்லாஹும்ம சப்பித்னி பில் கௌலி ஸாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. அந்த உறுதியான வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அதை நீங்கள் எந்த அளவு உறுதியாக பற்றி பிடிப்பீர்களோ உங்களுடைய கால்கள் சருகக்கூடிய இடங்களில் எல்லாம் அந்த கலிமா உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய கால்கள் எங்கெல்லாம் சருகுமோ அல்லாஹ் சொல்கிறான், மரணத்துடைய நேரம் வல் தஃபதி ஸாகு பிஸ்ஸாக் என்று சொல்கிறான். கெண்டை கெண்டையோடு பின்னிக் கொள்கின்ற இடம் உயிர் பிரிகின்ற இடம். அந்த இடத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டுமா? கலிமாவில் உறுதியாக இருங்கள், கலிமாவில் உறுதியாக வாழுங்கள். அவர்களுக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. உயிர் பிரிகின்ற நேரத்தில் மலக்குகள் வருவார்கள், மலக்குகள் இறங்குவார்கள். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று கபரில் கேள்விகள் கேட்கப்படுகின்ற நேரம் இருக்கிறதே, அது ஒரு சாதாரண நேரம் அல்ல, அது மிகப்பெரிய ஒரு சோதனை. அந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? இந்த கலிமாவிலே உறுதியாக வாழ்ந்து மரணியுங்கள். அதே போன்று நாளை மறுமையுடைய நாளில் எத்தனை எத்தனை சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
அடியானுடைய பாதங்கள் சருகக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டுமா? இந்த கலிமாவுக்குரிய கடமைகளை முறையாக செய்யுங்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், நாளை மறுமையில் யா ரசூலல்லாஹ் உங்களுடைய ஷஃபாஅத்துக்கு மிக தகுதியுடையவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸன் மின் கல்பி, எவர்கள் இந்த கலிமாவை இஹ்லாஸான உள்ளத்தோடு மொழிந்தார்களோ அவர்கள் தான் நாளை மறுமையில் எனது ஷஃபாஅத்துக்கு தகுதியுடையவர்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் எல்லா ஹைர்களையும் நலவுகளையும் இதில் வைத்திருக்கிறான். எனவே நாம் இந்த தௌஹீதிலே உறுதியாக வாழ்ந்து மரணிப்போமாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.